Mister perfect extra gold திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். 100% இயற்கை வயகரா, 100% ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள். உலக அளவில் தலைப்புச் செய்தி. பதட்டத்தில் இருக்கக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகள். நள்ளிரவுல Iran மேல தாக்குதல் நடத்திருக்கக்கூடிய Israel, பதிலுக்கு இப்ப ஜும்மாவுக்கு பிறகு Israel மேல தாக்குதல் நடத்திருக்கக்கூடிய Iran. இந்த தாக்குதலோட பின்னணி என்ன, இதனால உலக அளவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் ஆலந்தர் யூசுப் நம்மளோட இருக்காங்க. நான் அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆனா இப்போ ஒரு உலக அளவில் ஒரு தலைப்பு செய்தியாக மாறி போயிருக்கு. திடீர்னு ஒரு அதிகாலையில Israel Iran மேல ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இந்த தாக்குதலுக்கு காரணம் என்ன, எப்படி இந்த தாக்குதல் நடந்ததுண்ணா?
இந்த தாக்குதலுக்கு அடிப்படையில் ஒரு காரணம் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர் ஓரி கிரிக் பேட்டர் அப்படிங்கிறவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அதாவது நெத்தனியாவு வந்து gaza வில் தோல்வி முகத்தில் இருக்கிறாரு, சொன்னதை எதையுமே அங்கே செய்ய முடியல, அதை மக்களுக்கு மறைக்கிறதுக்காக இப்போ ஒரு தாக்குதலை அவர் நடத்தி இருக்கிறாரு, நான் நல்லவன் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலை, Israel இல் இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர் ஓரி அப்படின்றவள சொல்லியிருக்கிறாரு. இந்த தாக்குதல் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் நடத்தப்பட்டிருக்கு. எப்பயுமே Israel உடைய தாக்குதல் நீங்கள் கவனிச்சு பாருங்களேன், வெள்ளிக்கிழமை, நோன்பு நாட்கள், இது மாதிரியான இடத்துல நடத்துவாங்க. அவங்க வந்து ஒரு கொலவெறி பிடிச்ச ஒரு ஆக்கிரமிப்பு Israel நாடு. மக்கள் எந்த மக்களுக்கு அது ஒரு நம்பிக்கைக்குரிய நாளாக இருக்குதோ, சிறப்புமிக்க நாளாக இருக்குதோ, அந்த நாளில் தான் அவங்க போய் தாக்குதல் நடத்துவாங்க. அப்படி தாக்குதல் நடத்தும் போது கிட்டத்தட்ட Iran உடைய IRGCயினுடைய உயர்மட்ட தலைவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பகாரி, சலாமி, ரசாதி, இவங்க எல்லாருமே வந்து பகாரி எல்லாம் வந்து 1960ல் பிறந்தவர், 80கள்லேயே வந்து Iran ஈராக் வாரில் பங்கு பெற்றவர், பல நுட்பமான விஷயங்களை அறிஞ்சவர், மிகப்பெரிய தலைவர், அதெல்லாம் மறுக்க முடியாது. அவரை வந்து கொல்லப்பட்டிருக்கிறாரு. ரஷீதி கொல்லப்பட்டிருக்கிறாரு. சலாமி இப்போ கரண்ட்ல அவர் தான் இருக்கிறாரு, அவர் தான் IRGCயினுடைய தலைவராக இருக்கிறாரு, அவர் கொல்லப்பட்டிருக்கிறாரு. இந்த 3 பேர் அல்லாமல் வான் பாதுகாப்பினுடைய தலைவர் அலி அமீர் அப்படின்னு சொல்றவர், அவர் இப்போ கொல்லப்பட்டிருக்கதா இந்த ஒரு 7 நிமிஷத்துக்கு முன்னாடி நம்மளுக்கு செய்தி கிடைச்சிருக்கு. விஞ்ஞானிகள் மொத்தம் 6 பேர், அப்பாசி, தெஹ்ரான்சி, இவங்க 2 பேர் முக்கியமானவங்க. இது இல்லாமல் 4 பேர், மொத்தம் 6 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதுல மெயினா சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா அணு உலை செறிவூட்டுதல்.
இல்ல இப்போ குறிப்பா தலைவர்கள் மேல டார்கெட் பண்ணி, இதுக்கு முன்னாடி இப்ராஹிம் ரைசி, அப்பாஸ் அரக்ஷி, இப்போ இந்த மாதிரியான தலைவர்கள், அப்ப தலைவர்கள் மேல டார்கெட் பண்ணப்பட்ட தாக்குதலா இருக்குமோ?
ஆமாம், தலைவர் மேலே தாக்கம், இந்த மாதிரி ஃபுவாட் ஷுக்கர், இந்த மாதிரி ஹசன் நசரல்லா, இப்படி பெரும் பெரும் தலைவர்களை தாக்கி இருக்கிறாங்க. தாக்கி எப்படியாவது அவங்க வீரியத்தை குலைக்கணும் அப்படிங்கிறது தான் எண்ணம். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கவனிக்கிற நீங்கள் நியூக்ளியர் வெப்பன்ஸ் நீ வந்து அதிக செறிவூட்டுதலை செய்யக்கூடாது நியூக்ளியர் அப்படிங்கிறதான ஒப்பந்தம். அப்படிங்கிறது ஒப்பந்தமாக இருந்து அதை செய்யக்கூடாதுன்னு சொன்னால் எதை தாக்கணும்?
எதை செய்யணும்? அங்க இருக்க தலைவர்களையா கொல்லணும்? அப்படி கொல்லக்கூடாதுல. அது அல்லாம அணு உலைகளை தாக்குவதே சட்டத்தின் பிரகாரம் தப்பு. சர்வதேச சட்டத்தின் பிரகாரம் ஐநா வந்து அணு கண்காணிப்பு அமைப்புன்னு வச்சிருக்காங்க, IAEAன்னு சொல்லுவாங்க. அதனுடைய தலைவராக வந்து ரஃபேல் இக்ராசின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, நட்டான்சி, இது Iran ல இருக்கு, Iran ல இருக்கக்கூடிய நட்டான்சி அணு உலையில தாக்குதல் நடத்துவது வந்து அங்க கதிரியக்கம் ஏற்படும், மக்கள் பாதிக்கப்படுவாங்க, அதை செய்யக்கூடாது, சர்வதேச சட்டத்தின் பிரகாரம் தவறு அப்படின்னு சொல்றாரு. அந்த மீறி இன்னைக்கு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இதை வந்து எப்படி பார்க்கறதா இருந்தா இது ஒரு அத்துமீறிய தாக்குதல், எப்படியாவது அந்த பகுதியை பதட்டமா வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம்.
இல்ல, அந்த நியூக்ளியர் இருக்கக்கூடிய இடங்கள்ல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கா?
ஆமா, நட்டான்சி வந்து நியூக்ளியர் இருக்கக்கூடிய பகுதி, ஆனா தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அது என்ன மாதிரியான தகவல் இன்னைக்கு நம்ம வந்திருக்குன்னா, இப்போ வரை கிடைச்ச தகவல் எப்படி நம்ம விமான விபத்து நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தகவல் கிடைக்குதோ அது மாதிரி இப்போ வரைக்கும் வந்து தகவல் என்னன்னு சொன்னா, கதிரியக்கம் வரல, வந்தா கதிர்வீச்சுகள் ஏற்பட்டா பெரிய அளவிற்கு மனித குலத்துக்கு பாதிப்பா இருக்கும் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. இதை தான் நெத்தன்யாகு இன்னைக்கு செஞ்சிருக்கிறாரு.
இல்லைண்ணா, இப்ப இந்த நியூக்ளியர், இந்த அணு உலை வந்து உலகத்துக்கே பெரிய பாதிப்பு ஏற்படலாம் அப்படின்னு சொல்லும் போது இந்த அணு உலை வச்சிருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே அதை பயன்படுத்துறாங்களா?
இப்போ அணு ஆயுதம் வச்சிருக்க கூடாது, இவங்க ஒரு சட்டம் போட்டு வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி கிறுக்குத்தனமா இருக்கும் கேட்கறதுக்கு. 1967 அதாவது அணு வளர்ச்சி அடையக்கூடாது, அப்படி அதை தடை செய்யணும், அணு ஆயுதங்கள்லாம் வச்சுக்கூடாதுன்னு ஒரு ஒப்பந்தம் கீழே போடுறாங்க. 190 நாடுகள் இருக்கிறாங்க, 190 நாடுகள் கையெழுத்திட்டு இருக்கிறாங்க. அமெரிக்கா இருக்கு, சீனா, ரஷ்யா, பிரான்ஸ், பிரிட்டன், இப்படி பல நாடுகள் இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா Israel கையெழுத்து போடல, இந்தியாவும் கையெழுத்து போடல, பாகிஸ்தான் கையெழுத்து போடல. இந்தியா கையெழுத்து போடாத நியாயமான காரணங்கள் இருக்கு, அது தனி விஷயம். இப்போ ஒவ்வொரு நாடும் அணு ஆயுதம் வச்சிருந்தா, பாகிஸ்தான் வச்சு தான் நான் வச்சிருப்போம்ல. பாகிஸ்தான்ல 170 இருக்கு, நம்மகிட்ட 172 இருக்கு. Israel வச்சிருக்கிறான். சிப்ரிங்கிற ஒரு அமைப்பு தான் என்ன பண்றாங்கன்னா, யார் யாரெல்லாம் வந்து அணு ஆயுதம் வச்சிருக்காங்கிற தகவலை 2022லயும் சரி 2024லயும் தரவுகளை தர்றாங்க. அப்படி தரக்கூடிய அந்த தரவுகளை பார்த்தீங்கன்னா நீங்க பார்க்கலாம். உங்களுக்கு உலக அளவில் என்ன சொல்லி வச்சிருப்பாங்கன்னா, இப்போ நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள், இந்த மத்திய கிழக்கு பகுதியெல்லாம் வச்சு பாருங்களேன், ஏதோ ஒரு முஸ்லீம் நாடுகள் மீது தான் நீங்க அதிகமாக அணு ஆயுதம் வச்சிருக்காங்க நீங்க நினைப்பாங்க. பார்க்குற நேயர் கூட அப்படி நினைக்கலாம்.
முன்னாடி ஈராக்கு அதே காரணம் தான் சொல்லப்பட்டது.
ஈராக்கு மேலே அதான் காரணங்கள் சொல்லப்பட்டது, லிபியாவிலேயும் அதான் காரணங்கள் சொல்லப்பட்டது. ஆனால் உண்மையிலேயே அணு உலைகளும் அணு ஆயுதங்கள் அதிகமாக வச்சிருக்கிற நாடு ஃபர்ஸ்ட் எதுனா ரஷ்யா 6375. அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா அமெரிக்கா 5800. இவங்கெல்லாம் 1967க்கு முன்னாடியே வச்சிருந்தாங்க, அதனால வச்சுக்கலாம் அவங்க.
முன்னாடி வச்சிருந்தா தப்பு இல்ல
அதுக்கு பின்னாடி வரவன் எவனும் செய்யக்கூடாதுப்பா நீனு அப்படின்னு ஒரு ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தம் கேட்க
சார். அப்படி பார்த்தாலுமே Israel வச்சிருக்காங்களே.
Israel வச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சிப்ரி தான் தகவலை சொல்றாங்க. டிமோனியாவில் வந்து புளோட்டோனியத்தை பயன்படுத்தி அணு ஆயுதத்தையும் வச்சிருக்கிறான். குவான்டிட்டி எத்தனை சொல்ல முடியலங்கனால.
குவான்டிட்டி எத்தனைங்கிறாங்க. சிப்ரி வந்து எல்லாரும் தகவல் தர்றாங்க. சீனாவில் 500 இருக்கு அப்படிங்கிற தகவலை தர்றாங்க, வடகொரியாவில் இருக்கு அப்படிங்கிற தகவலை தர்றாங்க. ஆனா Israel கிட்ட மட்டும் எவ்வளோ இருக்கு என்னால் சொல்ல முடியாது, இருக்கு எவ்வளோ இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்ப Israel வச்சிருந்தா Israel உக்கு போட்டியா இருக்கக்கூடிய Iran வச்சுதானே இருக்கும். பாகிஸ்தான் வச்சா நம்ம சும்மா இருப்போமா? நம்ம வச்சிருக்கோம்ல இன்னைக்கு, அது மாதிரி தானே இது. அப்படி இருக்கக்கூடாது. நீ மட்டும் செய்யாதடா, நீ மட்டும் செய்யாதனா இது யாராவது ஏற்றுக்குவாங்களா? இதனாலதான் இந்தியாவும் கையெழுத்து போடல, சீனாவும் கையெழுத்து போடல, இன்னும் சில நாடுகள்லாம் அதில் கையெழுத்து போட, வடகொரியா கையெழுத்து போட்டு 2003 வெளியில வந்துட்டாங்க. ஏடா கிறுக்கு பயிலடா, இதெல்லாம் ஒரு ஒப்பந்தமான கையெழுத்து போட்டுட்டு வெளியில வந்துட்டாங்க. அதுவும் இல்லாமல் சிப்ரி தரக்கூடிய தகவல் என்னன்னா, இந்த அணு ஆயுதங்கள்லாம் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே போதான். பார்த்தீங்கன்னா 2022 1800 அணு ஆயுதங்கள் பேலிஸ்டிக் மிசைல்ஸில் பொறுத்து ரெடியாக இருந்துச்சான். 2024 அது 2100 மாறிடுச்சு. கப்பல்கள் வாங்குறோம்ல, கப்பல்கள் எல்லா நாட்டிலையும் இந்த நீர்மூழ்கி கப்பல் பார்த்தீங்கன்னா 12,225 கப்பல் இருக்கு. அதில் 9,585 கப்பல் அணு ஆயுதங்களை பயன்படுத்துறதுக்கே வச்சிருக்காங்க. அப்போ யார் இது அதிகமாக வச்சிருக்கா அணு ஆயுதம்? ஒன்று அமெரிக்கா, ரஷ்யா. இவங்க இதை இன்னைக்கு சொல்லிக்கிட்டு அவங்க தயாரிப்பதற்காக, தன்னை தற்காத்து கொள்வதற்காக அதை செய்கிறாங்க. செஞ்ச உடனே போய் தாக்கியிருக்கிறாங்க. இதுதான் அந்த அணு உலை சார்ந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய சுருக்கமான தகவல் இதுதான்.
சரி, நான் இதை இப்போ வச்சு Iran மேலே ஏற்பட்ட ஒரு தாக்குதல் கரெக்டாக வெள்ளிக்கிழமை இப்படி ஒரு தாக்குதல் நடத்துறாரா சில வீடியோக்கள் பார்க்க முடிஞ்சது. தெஹ்ரானுடைய பகுதிகளில் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டு கட்டடங்கள் சேதப்படுத்தி மக்களுமே இறந்து போயிருக்கிறாங்க. இப்போ அந்த மக்களுமே கொதிச்சு போயிருக்கிறாங்க. பதிலுக்கு தாக்குதல் நடத்தணும்னு சொல்லி அந்த அரசிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. இப்போ Iran பதிலுக்கு என்ன செய்யறாங்கண்ணா?
இப்போ Iran பார்த்தீங்கன்னா 100 ட்ரோனு அனுப்பிச்சிட்டாங்க தாக்குதலுக்கு. அனுப்பிச்சோன்னா வழக்கம் போல் நம்ம அடிமைகள் இருக்கிறாங்கல்ல, இந்த ஜோர்டானுடைய மன்னர் ஒரு அவன்லாம் என்ன ஜென்மம்னே தெரில, சோறு இருத்திக்கு தான் வேற இருத்திக்கு தான் தெரில, அப்துல்லான்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த 100 டோனை இடம் மறைச்சிருக்கிறாங்க. இந்த மைய புள்ளியை எதில் நிற்குது நீங்க கவனிக்கணும். மைய புள்ளி எதில் நிற்குது? gaza வில் அப்பாவி மக்கள் சாகுறாங்க. அவங்களாம் குரல் கொடுப்போம்னு இன்ன வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தானே அது உலகமே சொல்றீங்களா, ஐநாவே சொல்றீங்கல்ல பசியால சாகுறேன்னு, அதுக்காக குரல் கொடுத்து அதுக்காக பல காரணங்களை, அதாவது அதை வந்து புனையப்பட்ட பல காரணங்களை சொல்லி இன்னைக்கு தாக்கிக்கிட்டு இருக்கான் வந்து Israel. பதிலுக்கு Iran தாக்குது, ஜோர்டான் தடுக்கிறாங்க. இப்ப என்னன்னா நீங்க பார்க்கலாம், Iran ல இருக்கக்கூடிய மக்கள் இரண்டு விதமா இருக்குது. ஒரு சார மக்கள் என்ன பண்றாங்கன்னா, பாதிக்கப்பட்ட மக்கள், நியாயத்துக்காக நிக்கிற மக்கள் எப்படி இருக்காங்கன்னா, 1980 நம்ம சந்திச்சோம்ல, பல வருஷமா சந்திச்சு அப்ப வந்து ஈராக்கு சப்போர்ட் அமெரிக்கா இருந்து அடிச்சு துரத்தணும்ல, அது மாதிரி சந்திப்போம் அப்படின்னு ஒரு மக்கள் இருக்காங்க. இன்னொரு சாரார் வந்து இப்படி மனிதன் இயல்புல ஐயோ எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாது, பதட்டம் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற மக்கள், இரண்டு தரப்பு மக்களும் இருக்காங்க. ஆனால் தெரு வீதிகளில் கூடி Iran உடைய கொடியை வைத்துக்கொண்டு இன்னைக்கு இது பதில் தாக்குதல் கொடுக்கணும், தற்காத்துக் கொள்வது நம்மளுக்கு உரிமை இருக்குது அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. இதுல ஆதரவு பார்த்தீங்கன்னா கண்டனத்தை தெரிவிச்சிட்டாங்க.
சல்மான் வாயை திறந்துட்டாப்புல, அலறி அடிச்சு.
நான் அதான் கேட்க வந்தேன், ஜோர்டான் இப்படி பண்ணிருக்கோம், மற்ற அரபு நாடுகள் என்ன செய்யறாங்க?
ஐயோ, நீங்க சல்மான் வந்து வாயை உடனே திறந்துட்டாப்புல. காரணம் என்னன்னா, அரம்கோலை வந்து ஹூத்திகள் தாக்குதல் நடத்தினாங்க. இப்போ இல்லை, அது கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கு. அரம்கோ வந்து எண்ணெய் நிறுவனம். இப்போ Iran நான் Tamil அடிச்சக்கூடாது, ஐயோ அவ்வளோ அது நான் கண்டிச்சிடறேன் அப்படிங்கிற மாதிரி சல்மான் கண்டிச்சிட்டாப்புல. 10வது நிமிஷத்துலயே gaza வில் மக்கள் இறந்து போறப்ப கூட மார்ச் 18 483 பேர் இறந்து போனாங்க. தகவல் காலையில தாக்குதல் நடத்தப்படுது. இவங்க எப்ப கண்டிக்கிறாங்கன்னா ஈவினிங் 6:30 மணிக்கு. இது உடனே வந்து இது நான் கண்டிக்கிறோன்னு சொல்லிட்டாங்க. அது தனி விஷயம். கத்தாரும் கண்டிச்சிருக்காங்க, எல்லாம் கண்டிச்சிருக்காங்க. துணை நிற்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த IAEA, இதான் வந்து ஐநாவினுடைய அணு பாதுகாப்பு அமைப்பு. அதில் வந்து நிரந்தர உறுப்பினர்களாக இருக்கிறவங்க கூட்டலாம். இது பாரு, இது வரம்பு நட்டான்சால நடத்தின வரம்பு மீறி தாக்குதல், இது கதிரியக்கம் ஏற்பட்டிருந்தா மக்கள் பாதிப்பாயிருப்பாங்கன்னு சொல்லி Iran இன்னைக்கு அது நிரந்தர உறுப்பினர் இல்லை கூட்டுறாங்க. கூட்டினா இதுக்கு வெனிசுலா ஆதரவு தெரிவிக்குது, ரஷ்யா பின்னாடி நிக்குது. இன்னைக்கு Iran உக்கு ஆதரவா ரஷ்யா நிக்குது, சீனா நிக்குது. ஏ சவர்மாவா ஆளக்கானா. கண்டனம் மட்டும் இல்லைல்ல, கதிரியக்கம் ஏற்பட்ட அப்பாவி மக்கள், எந்த மக்கள் அப்பாவி மக்கள் சாரம் விரும்ப மாட்டோம்ல நம்ம. அப்ப இப்படியான ஒரு சூழ்நிலைக்கு Iran உக்கு ஆதரவா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணும், அவங்க பக்கம் நியாயம் இருக்கா அப்படின்னு சொல்லி ரஷ்யா, சீனா, வெனிசுலா சொல்லியிருக்காங்கிற தகவல் நம்மளால பார்க்க முடியுது.
சரிண்ணா, இப்போ இதுல ட்ரம்ப்போட நிலைப்பாடு எப்படின்னா இருக்கு? ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் வாரை நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லி பெருமை அடிச்சிட்டு இருக்கிறாரு. இதுல ட்ரம்ப்போட நிலைப்பாடு என்ன?
அந்த ஆள் எப்படி இருக்கிறாருன்னு நம்மளுக்கு தெரியல. அந்த ஆள் என்ன மாதிரி நிலையில இருக்கான், என்ன மாதிரியான ஆளா இருக்கிறாருன்னே தெரியல. இதை வந்து சும்மா நம்ம சொல்லலை. இப்ப காலையில இந்த செய்தி வருது, அதிகாலை 3 மணி அளவுக்கு தாக்குதல் நடத்தப்படுது. முதல்ல அமெரிக்காவில இருந்து வந்த தகவல் என்னன்னு சொன்னா, மார்க்கோ என்ன தகவல் சொன்னாருன்னு சொன்னா, வெளியுறவுத்துறை செயலர் அவர் தான் சொல்றாரு, Israel தாக்கலன்னாங்க. Israel ஆஃப் டைம்ஸ்ல செய்தி வருது, நாங்க தான் தாக்கணும்னு. இப்போ என்ன சொல்றாருன்னா ட்ரம்ப்பு, நான் வந்து அணு ஒப்பந்தம் போட்டேன்ல, 60 நாள் ஆச்சு, 61 நாள் ஆச்சு, அதுக்கு நீ இறங்கி வா, அதில் சாம்பிள் தான் இது அப்படிங்கிற தகவலை சொல்றாரு. முன்னுக்கு பின் முரணான பேச்சு. அப்படி அணு உலை ஒப்பந்தமா இருந்தா இவ்வளோ பெரிய தலைவர்கள் அங்கே கொல்லப்பட்டிருக்கக்கூடாது, அவங்களுடைய படை தளபதிகள் கொல்லப்பட்டிருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு ஹசன் நசரல்லா கொல்லப்பட்டதுக்கு எந்த மாதிரி எதிர்வினை இருந்தது என்பது உலகமே பார்த்தாங்க, உலகமே தெரிஞ்சது. இப்போ அத்தனை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்திருக்க தகவல் படி 4 IRGCனுடைய 4 பெரிய தலைவர்கள், 6 விஞ்ஞானிகள், குழந்தைகள், அப்பாவி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவ்வளோ பெரிய எதிர்வினை இருக்கிறப்ப ட்ரம்பினுடைய பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கு பின் முரணான ஒரு நகைப்புக்குரியதா இருக்குது. என்ன சொல்றாரு, என்ன சொல்றாரு, ஏதாவது ஒரு நான் இருக்கிறேன்னு காட்டிக்கோம்ல அப்படிங்கிற பேசுற மாதிரி தான் அதுல செய்திகள்லாம் நம்மளுக்கு தெரியுதே தவிர, இது வந்து Israel உடைய அடிப்படை கொள்கை, எப்படியாவது Iran அடிக்கணும், எப்படியா நம்ம தாக்குதல் நடத்தணும் அப்படிங்கிறது Israel உடைய வெறிபிடித்த எண்ணம். அதை தான் Israel நிறைவேற்றிருக்கானே தவிர அமெரிக்காவுடைய அந்த அணு ஒப்பந்தம் வந்து இதுக்கு ஒரு முக்கிய காரணம் அல்ல.
இல்ல, இப்போ Iran இந்த மாதிரி மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய அமெரிக்க வீரர்கள் வெளியேற்ற நேற்று செய்திகள் பார்க்க முடிஞ்சது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ திட்டமிட்ட தாக்குதலா?
ஆமாம், அது அந்த மாதிரியானதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் முழுக்க முழுக்க இந்த ஒப்பந்தத்தை மட்டுமே பேஸ் பண்ணி இருந்தால் என்ன நடந்திருக்கணும்னா அங்கே தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்க கூடாது. நேற்றைய தினம் IAEA வந்து அறிக்கையை சொல்றாரு. ரஃபேல் இக்ராசி என்ன சொல்றாருன்னா, செறியூட்டப்பட்ட இந்த யுரேனியத்தை அதிகமாக Iran வச்சிருக்கு அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமாக சொல்றாங்க. சொன்ன உடனே Iran அவங்க அவங்க நீங்க இந்த NPTங்கிறது அந்த அணு ஆயுத தடுப்பு சட்டம், அதை அதுக்கு மேற்கோள் காட்டி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது எல்லாம் உங்கள்கிட்ட இருக்கிற மாதிரி எங்கிட்ட தானப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிலை Iran தர்றாங்க. தந்த உடனே ட்ரம்ப் என்ன பண்றாருன்னா, ஈராக்கு, சிரியா இங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய இராணுவ தளவாடங்கள், அங்கே எம்பசியில் அவங்க ஆள்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வெளியேற சொல்றாங்க. இந்த வெளியேற சொல்லி ஒரு உத்தரவு போடுறாரு. இது வழக்கத்துக்கு இந்த செய்தி நான் படிக்கிறப்ப எனக்கு வழக்கத்துக்கு மாற்றமா இருக்குதுன்னு, இது ஏதோ இதை குறிக்குது அப்படின்னு நம்மளுக்கே தெரிஞ்சிருக்கு. அவருக்கும் இதை பத்தியான செய்தி போயிருக்கு. அதாவது இதை பயன்படுத்தி யூஸ் பண்ணிக்க, இதை பயன்படுத்தி செஞ்சுக்கன்னு சொல்லி ஒரு சமைக்க கொடுக்கப்பட்டிருக்குது Israel உக்கு. Israel இதை வரம்பு மீறி செஞ்சிருக்கிறான். இதுல அதே மாதிரி அமெரிக்காவுடைய துணை இல்லாம, ஒரு செயற்கைக்கோள் துணை இல்லாம இதை தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்பும் இல்லை.
சரிண்ணா, இப்போ அந்த ரெண்டு நாடுகளுடைய தாக்குதல் நேற்று இன்னைக்கு அதிகாலையில இருந்து நடந்துக்கூடிய தாக்குதலால உலக அளவுல ஏதாவது பாதிப்பு இருக்கா? தங்கம் விலை, கச்சா விலை இதுல?
ஆமாம், பெரிய அளவுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோல்டு இன்னைக்கு ரேட்டு இப்போ யாராவது பார்க்குற நேயர்கள் வேணால் தட்டி பாருங்க, 10,000 ரூபாய்க்கு மேலே கிராம். நான் வந்து 22 கேரட் சொல்கிறேன், 916 சொல்கிறேன் நான், கச்சாவை சொல்லலை. கச்சா இன்னும் ரேட்டு கூட. அது மட்டும் இல்லாமல் பங்கு சந்தைகள் சரிவடையுது. பங்கு சந்தைகள் சரிவடைகிறதுக்கு காரணம் என்னன்னா, லுத்தான்சா, பிரிட்டிஷ் ஏர்வேஸ் எல்லாம் ஃப்ளைட் சர்வீஸை நிறுத்துறாங்க, அதோடைய பங்கு சந்தை குறையுது. எப்பயுமே வந்து பங்குச்சந்தை ஒரு முதலீடு இருக்கும், அது அல்லாமல் கோல்டில் ஒரு முதலீடு இருக்கும். இப்போ பங்குச்சந்தை குறையிறப்ப என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக கோல்டுக்கு போயிடுவாங்க. கோல்டு வந்து ஒரு நிச்சயமான தன்மையில் இருக்குது, நிச்சயமற்ற தன்மையில் இல்லை. அப்போ மக்கள் எல்லாம் கோல்டுக்கு போகிறனால கோல்டு வந்து இன்னைக்கு ரேட் ஏறி இருக்கு. கச்சா எண்ணெய் வந்து இன்னைக்கு 74 USD dollar ஒரு பீப்பாய், அதோடைய ரேட் ஏறி இருக்கு. இது எதுவுமே புரியாம இங்க இருக்க மூத்திர சங்கிக இருக்காங்கல்ல, ஐயோ Iran ஐ அடித்து விட்டதுன்னு காக்காவளி போந்த மாதிரி கத்திக்கிட்டு இருக்கான். பொதுமக்களுக்கு பாதிப்பு, நம்மளை மாதிரி சாதாரண இந்து மக்கள், கிறிஸ்துவ மக்கள், முஸ்லிம் மக்கள் நம்மளுக்கு பாதிப்பு. ஏன்னா அவங்க மூர்த்த டேட் இருக்கும், கல்யாணம் வச்சிருப்பாங்க, நகை வண்டி வாங்க வேண்டி இருக்கும், அவங்களுக்கு பாதிப்பு. இவங்க அது எதையுமே புரிஞ்சுக்காம அடித்து விட்டது, குடிச்சு குடிச்சு மூளை மங்கி போச்சு போல. இதனால் நம்ம தான் பாதிப்படையங்களும் தெரியாம இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. இது பங்குச்சந்தை சரிவு ஏற்பட்டிருக்கு, கோல்டுடைய ரேட் ஏறி இருக்கு, அது மட்டும் இல்லாம கச்சா எண்ணெயுடைய விலையும் ஏறி இருக்கு. உலக அளவில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உண்டு பண்ணியிருக்கு. நெத்தனி என்ன சொல்றேன்னா, இந்த தாக்குதல் தொடருங்க, அப்படியே தொடர்ந்தா அந்த பிராந்தியம் மட்டும் இல்லைங்க, ஃப்ளைட்டினுடைய இது இது எல்லா இடத்துலையும் இது பாதிப்பு ஏற்படுத்தும், உலக அளவில் பாதிப்பு ஏற்படுத்தும். உங்களுக்கு ஒன்றும் புரிஞ்சுக்கிட்ட சொல்லலாம் இருந்தா, ரஷ்யா உக்ரைன் வார் தொடங்கும் போது 2 வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கும் போது சன்ஃப்ளவர் ஆயில் பார்த்தீங்கன்னா 80 ரூபா இருந்துச்சு தொடங்கிறதுக்கு முன்னாடி. தொடங்கினதுக்கப்புறம் என்ன, சன்ஃப்ளவர் ஆயில் பெரும்பாலும் உக்ரைன்லேருந்து தான் வருது, 200 ரூபா வரைக்கும் போச்சு.
இப்போயே நம்ம டேட்ஸு, நம்மளாம் டேட்ஸ் சாப்பிடுவோம், நம்ம வேற எதை குடிக்க மாட்டோம்ல, அவங்க மூளை இல்லாதவங்க எதையோ குடிச்சிட்டு கிடப்பாங்க. நம்ம டேட்ஸ் சாப்பிடுவோம், மசாஃபாத்தி இந்த மாதிரி டேட்ஸ் எல்லாம் வரும். அந்த வியாபாரம் செய்கிறவங்களுக்கு தெரியும். இதுதான் டெஹ்ரான்ல இருந்தா வருது Iran டேட்ஸ். அது ஒரு தனித்துவம் வாய்ந்தது, ரொம்ப சாப்பிட்றது நல்லா இருக்கும். அதனுடைய விலை கடந்த மாதமே மிகப்பெரிய ஏற்றத்தில் இருந்தது. இன்னும் அது ஏற்றத்தை சந்திக்கும். இதனால சாமானிய மக்கள் பாதிக்கப்படுவாங்க. சங்கியே இதில் சந்தோஷம் அடைகிறாங்க. இதை மக்கள் தெரிஞ்சுக்கணும்.
இப்போ Iran உடைய தலைவர்கள் என்னென்ன சொல்றாங்க? அயத்துல்லா அலி கமேனி இன்னைக்கு ஜும்மால பேசியிருப்பாரு, இவங்க என்ன சொல்றாங்க?
ஆயத்துல்லா அல் கமேனியுடைய பேச்சு வந்து ஏற்கனவே ஹசன் நசரல்லா கொல்லப்பட்டதுக்கும் இஸ்மாயில் ஹானி தெஹ்ரான்ல வச்சு கொல்லப்பட்டதுக்குமே உறுதியான அடி கொடுப்போம்னு சொன்னார். உறுதியான பேச்சு இருந்துச்சு. அதே மாதிரி இந்த விஷயத்துக்கு சொல்றாரு, இது உறுதியான அடி கொடுக்கப்படும் அப்படிங்கிறாங்க. இது சாதாரண விஷயம் இல்லை. காசிம் சுலைமானி வந்து கொல்லப்பட்டதுக்கு அது மிகப்பெரிய ஒரு தாக்குதலை ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்கா தளவாடங்கள் மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. அப்ப நான் சொல்றது முன்னாடி ஒரே ஒரு தலைவருக்கு மிகப்பெரிய தலைவர் இடத்திற்கு இறந்திருக்காங்க. கண்டிப்பா பதிலடி இருக்கும், பல ரூபங்கள்ல இது இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதே சமயம் பெரிய அளவுக்கு நம்ம எதிர்பார்க்கிற மாதிரியான ஒரு நிலையை Iran கையாள மாட்டாங்க. அது நல்லதும் கூட. ஏன்னா இப்ப பிராந்தியத்துல வெளிப்படையா சொல்வதா இருந்தா அங்க வந்து சிரியாவில் அவங்களுக்கு ஆதரவான இது கிடையாது. ஹிஸ்புல்லாவுடைய நிலைமை இன்னைக்கு அப்படி அவங்க குறைஞ்சு போயிருக்காங்க வீரியம். பல தலைவர்களை இறந்திருக்காங்க. ஹமாஸினுடைய பல தலைவர்கள் அவங்க இறந்திருக்காங்க. அதனால ஒரு அடியும் இருக்கும், மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் அது இருக்கும் அப்படின்னு நம்மளால எதிர்பார்க்க முடியுது.
சரிங்கண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல இந்த போர் சம்பந்தமான பல்வேறுபட்ட தகவல்களை தெளிவுபடுத்தினீங்க. நிகழ்ச்சியில கலந்துரு ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம்.
இன்ஷா அல்லாஹ்.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.